வாரணாசியில் பிரதமர் மோடிக்கு சத்ரபதி சிவாஜியின் தலைப்பாகை அணிவிக்கப்பட்ட விவகாரம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. நேற்று வாரணாசி தொகுதியில் பிரதமர் மோடி வேட்புமனு தாக்கல் செய்த நிகழ்வில் ஒன்றிய அமைச்சர்கள், மாநில முதல்வர்கள் உட்பட தேசிய ஜனநாயக கூட்டணியை சேர்ந்த பல்வேறு தலைவர்கள் கலந்து கொண்டனர். அப்போது தேசியவாத காங்கிரஸ் கட்சி தலைவர் பிரஃபுல் பட்டேல் பிரதமர் மோடிக்கு மராட்டிய மன்னர் சத்ரபதி சிவாஜியின் தலைப்பாகையை அணிவித்து கௌரவித்தார். இதற்கு மராத்தா அமைப்பினரும் அரசியல் கட்சி தலைவர்களும் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். தலைப்பாகையை பிரதமர் மோடிக்கு அணிவித்து சத்ரபதி சிவாஜியை அவமதித்து விட்டதாக தேசியவாத காங்கிரசின் சரத்பவார் அணியினர் கடுமையாக சாடியுள்ளனர். ஒருவரை கௌரவிக்க சிவாஜியின் தலைப்பாகையை கையில் தருவதுதான் உகந்தது என்றும் தலையில் அணிவிப்பது ஏற்கத்தக்கது அல்ல எனவும் தேசியவாத காங்கிரசின் சரத்பவார் அணி தெரிவித்துள்ளது. இதற்கு தகுந்த பாடம் புகட்டும் வரை சுயமரியாதை மிக்க மராட்டிய மக்கள் ஓய மாட்டார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் ஆம் ஆத்மி கட்சியின் செய்தி தொடர்பாளர் முகுந்த் கிருத்தத், சம்பாஜி படை என்ற மராத்திய அமைப்பை சேர்ந்த மூத்த உறுப்பினர் சந்தோஷ் ஷிண்டே ஆகியோரும் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.